சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரின் பணி நீட்டிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குமரேசனிடம் கேட்கலாம். குமரேசன், மாணவர்கள் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டிருக்கிறாங்க. இதற்கு முன்பாக அங்கு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. மாணவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
நிச்சயமாக, அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக 3 ஆண்டு காலம் பதவி வகித்த ஜெகநாதன் அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர். இந்த நிலையில்தான் அவருடைய பதவி காலம் என்பது ஜூன் 30ஆம் தேதியோடு நிறைவடைந்ததை நிலையில் அவருக்கு பணி நீட்டிப்பு செய்து ஆளுநர் மாளிகை உத்தரவிட்டிருக்கிறது. குறிப்பாக ஆளுநர் ரவி அவர்கள் இந்த நீட்டிப்பு வழங்கி இருக்கிறார். இதற்கு தான் கடுமையான கண்டனங்கள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம், அதே போல தொழிலாளர் சங்கம் இவை தொடர்ந்து தங்களுடைய கண்டனங்களை எழுப்பி வந்த நிலையில் தான் தற்போது இந்த மாணவர் கூட்டமைப்பும் தற்போது கண்டனத்தை தெரிவித்து வருகிறது. குறிப்பாக இந்தியா கூட்டணி மாணவர் அமைப்புகள் சார்பில் இன்று ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. அகில இந்திய மாணவர் கூட்டமைப்பு, திமுக மாணவர் கூட்டமைப்பு, விடுதலை சிறுத்தைகள் மாணவர் கூட்டமைப்பு, மதிமுக மாணவர் கூட்டமைப்பு, அதே போல முஸ்லிம் லீக் மாணவர் அணி போன்ற இந்த அமைப்புகள் அனைத்தும் சேர்ந்து இன்று முதல் கட்ட ஒரு போராட்டத்தை சேலம் பெரியார் பல்கலைக்கழக நுழைவாயில் முன்பாக தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர். ஏற்கனவே இவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பழனிசாமி IAS தலைமையிலான அந்த அரசு நியமித்த குழு விசாரணை நடத்தியதில் அவருடைய குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகி இருக்கிறது. அதே போல உள்ளாட்சி தணிக்கை துறையும் இங்கு ஆய்வு மேற்கொண்டு அவருடைய குற்றச்சாட்டுகள் 8 குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல்கலைக்கழகத்திற்கு வாங்கிய உபகரணங்கள், கம்ப்யூட்டர் வாங்கியதில் முறைகேடு, அதே போல பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய பெயரில் தனியாக பூட்டர் பவுண்டேஷன் என்ற அமைப்பை துவக்கி அந்த அமைப்பின் மூலமாக மாணவர்களிடமிருந்து கட்டணம் பெற முயற்சித்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் அடுத்தடுத்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தனியார் பூட்டர் பவுண்டேஷன் தொடர்பாக அவர் மீது கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் சேலம் கருப்பூர் போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தியிருக்கிறது. இவ்வாறு குற்றச்சாட்டுக்கு ஆளாகி கைது செய்யப்பட்ட ஒருவரை பணி நீட்டிப்பு வழங்கக்கூடாது என வலியுறுத்தி தான் தொடர்ந்து ஆசிரியர் சங்கம், தொழிலாளர் சங்கம், மாணவர் சங்கமானது ஒரு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இன்று இந்த இந்திய கூட்டணி மாணவர் அமைப்புகள் சார்பில் முதற்கட்டமாக இந்த போராட்டமானது தொடங்கி இருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு அகில இந்திய மாணவர் கூட்டமைப்பின் மாநில செயலாளர் தினேஷ், அதே போல திமுக மாணவர் அமைப்போட மாநில துணை செயலாளர் தமிழரசன் ஆகியோர் தலைமை தாங்கி இந்த போராட்டத்தில் துணைவேந்தருக்கு எதிராகவும் அதே போல துணைவேந்தருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கிய ஆளுநர் ரவிக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். உடனடியாக துணைவேந்தர் ஜெகநாதனின் பணி நீட்டிப்பை ரத்து செய்ய வேண்டும், அவரை பணி நீக்கம் செய்து அவர் மீதான குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும் என்ற வகையில் தான் இந்த போராட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் தற்போது இந்திய கூட்டணியின் மாணவர் அமைப்புகள் சார்பில் இன்று இந்த போராட்டமானது ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த போராட்டம் இன்னும் மிகப்பெரிய போராட்டமாக நடைபெறும் என்ற வகையில் தான் அவர்கள் தெரிவித்து தற்போது ஆளுநருக்கும் அதே போல துணைவேந்தருக்கும் எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள்.
தற்போதைய நிலவரத்தை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.